அனைவருக்கும் வணக்கம். நல்லெண்ணெய் விட்டுருக்க மண் சட்டியில் நல்லெண்ணெய் சூடான உடனே கடுகு 5-6 போடணும். கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயம் போடுறேங்க. பெருங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெள்ளை வெங்காய பூண்டு தோலே எடுக்கக்கூடாது. அப்படியே சின்னதாக ஒரு 4-5 பல்லு பூண்டை எடுத்து தட்டி போடணும். வரமிளகா 2-3, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டுட்டு தாளித்து விட்டாச்சுங்க. தக்காளி பழம் 2, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், குருமிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு ஜார்லேருந்து அப்படியே கொட்டிட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டிருக்குங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து தக்காளி போட்டதுக்கு 2 நாள் ஆனால் கூட ரசம் கெடவே கெடாதுங்க. புளியை கரைச்சி மிக்சியோட ஜாரில் ஊற்றிட்டேன். இந்த புளி வந்து வாங்கி 1 இயர் ஆகுது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க. நான் சின்ன சின்ன கேரி பேக்கில் ஃப்ரிட்ஜில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். நான் வெஜிடபிள் அடிக்கடி நிறையா வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். அதனால் வெஜிடபிள் பாக்ஸ் ஒன்று இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளார வைக்கிறது. அதில் தான் வந்து புளி வந்து போட்டு வச்சுருக்கேன். கருப்பே ஆகலைங்க புளி, அப்படியே நல்லா இருக்குது. மண் சட்டியில் ரசம் வச்சோம்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி ரசம் கொதிச்சிரும். மண் சட்டி ஹீட்லேயே வந்து ரசம் கொதிச்சிருங்க. முன்னாடி எடுத்து ஊற்றி வச்சிடணுங்க. இந்த ரசம் வந்து 2 நாள் ஆனால் கூட கெடாது. ரசம் வந்து சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஒரு 10 வெண்டைக்காய் இருந்தது வாடி போய். அந்த வெண்டைக்காயை சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டேன். நல்லெண்ணெய் விட்டேன். கொஞ்சம் சாம்பார் தூளும் போட்டிருக்குறேங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த உப்பு ஏன் நிறைய போடுறேன்னா, இந்த உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் உப்பு பத்தவே மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அதிகமாக போடுவேன். நான் வந்து உப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன். இந்த வெண்டைக்காய்க்கு வந்து கடைசியாக தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டுங்க. இந்த கடலை எண்ணெய் தான் நான் கடையில் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். செக்கில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் ஒவ்வொரு லிட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சுத்தமான கடலெண்ணெய்ங்க, செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் சமையல் செய்வேங்க. சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துருச்சு. குக்கரில் வச்சுருக்கேன். 3 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. வாழைப்பூ கொஞ்சம் இருந்துச்சுங்க, அதையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டேங்க. சிம்பிளான சமையல் தான். சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு தேங்காய் பூ போட்டுட்டு.